மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க இந்த 5 பொருட்களை தானம் செய்யுங்கள். மகாலட்சுமி தாயாரே மனம் குளிர்ந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்க இந்த 5 பொருட்களை வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும் தானம் செஞ்சு அது என்ன பொருள், எப்படி தானம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் செய்யும் தானத்தில் மனம் மகிழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். அவ்வாறு மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்தால் சுக்கிர பகவான் ஜாதகத்தில் உச்சமாக இருந்தால் என்ன பலன்களை தருவாரோ அத்தகைய பலன்களை தர துவங்குவார். இதன் மூலம் நம்மிடம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும், வறுமை அகலும், நல்ல வருமானம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய தானங்கள்ல சிறந்த தானமாக பஞ்சலட்சுமி பொருட்களை தானம் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்க முடியுங்க. இந்த பஞ்சலட்சுமி பொருட்கள் என்றால் என்ன, இந்த பொருட்களை முறையாக எப்படி தானம் செய்வதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பஞ்சலட்சுமி பொருட்கள் தானம் அப்படின்னா, பஞ்சலட்சுமி பொருட்கள் அப்படிங்கிறது பால், தேன், நாணயம், தாமரைப்பூ, தானியங்கள். இது அனைத்திலையுமே மகாலட்சுமியின் பரிபூரண கடாட்சம் இருக்குதுங்க. இந்த பொருட்களை நாம் தானம் செய்யும் போது மகாலட்சுமி மனம் மகிழ்வாள். இந்த பொருட்கள் சுக்கிரனை வசியப்படுத்தும் பொருட்களாகவும் கருதப்படுதுங்க. இந்த பொருட்களை நாம் வெள்ளிக்கிழமைகள்ல தானம் செய்ய சுக்கிரவசியம் ஏற்படும். சரி, இந்த பொருட்களை எங்கே யாருக்கு தானம் செய்ய வேண்டும் என்று கேட்டால், வறுமையில் வாடும் ஏழை குழந்தைகளுக்கு பாலை தானமாக தர வேண்டும். தேனை பெண்களுக்கு தானமாக தர வேண்டும். தாமரை பூவை கோவிலுக்கு தானமாக தர வேண்டும். தானியங்களை பறவைகளுக்கு தானமாக தர வேண்டும். தானியங்கள் என்று குறிப்பிடும் போது அது எந்த வகையான தானியமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. குறிப்பிடத்தக்கது நாணயத்தை ஆண்களுக்கு தானமாக தர வேண்டும். நாணயம் என்றால் 1 ரூபாய் நாணயம் போதுமானது. இவ்வாறு நாம் வெள்ளிக்கிழமை தோறும் தானம் செய்து வந்தால் மகாலட்சுமி மனம் குளிர்ந்து சுக்கிரவசியம் ஏற்பட்டு நம் வாழ்வில் நாம் செல்வ செழிப்புடன் வாழலாங்க. வெள்ளிக்கிழமைகள்ல நம் வீட்டு பூஜை அறையில சுக்கிரஹோரையில வெள்ளி கிண்ணத்துல நாணயங்களை குவியலாக குவித்து வைத்து கொள்ள வேணுங்க. வசதி இல்லாதவர்கள் கண்ணாடி கிண்ணத்தில் நாணயங்களை குவியலாக குவித்து கொள்ள வேணும். இது 1 ரூபா நாணயம், 2 ரூபா நாணயம், எந்த நாணயமாக கூட இருக்கலாம்.
அதை அஷ்டலட்சுமியாக நாம் மனதார பாவித்து பூஜை செய்ய வேண்டும். அடுத்த நாள் அந்த கிண்ணத்தில் இருந்த நாணயங்களை எடுத்து முதலில் ஒரு மங்களகரமான பொருளை நாம் வாங்க வேண்டும். இவ்வாறு நாம் தினமும் செய்யலாம். இப்படி செய்து வரும்போது மகாலட்சுமியின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லைங்க. நீங்க இந்த நாணயத்தை வந்து தினமுமே வாங்கலை அப்படின்னாலும் இந்த நாணயத்தை அப்படியே சேர்த்து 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 வச்சு ஒரு குறிப்பிட்ட தொகை வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து ஒரு நகையாவோ அல்லது வந்து ஒரு வெள்ளியில் வந்து ஏதாவது ஒரு பொருளாவோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நகைகளை வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறது மூலயமா உங்களுக்கு எப்போதுமே மகாலட்சுமியோட வந்து அருள் கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அன்னதானமும் வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து பறவைகளுக்கு உங்கள் வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடி வீட்டில் இருந்தாலும் சரி, கீழ் வீட்டில் இருந்தாலும் சரி, பறவைகளுக்கு ஒரு இப்போ எல்லாம் வந்து நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு வந்து உணவளிக்கிறதுக்குன்னே வந்து தனியாக வந்து அந்த விற்கிறாங்க, மண் சட்டி மாட்டை விற்கிறாங்க. அந்த மாதிரியான மண் சட்டியை வாங்கிட்டு வந்து ஒரு இதில் வந்து தானியங்களையும் ஒரு இதில் தண்ணீரையும் பறவைகளுக்கு வைங்க. அப்படி வைக்கிறது மூலியமா அந்த பறவைகள் வந்து சாப்பிட்டு போகும். இதை நீங்கள் இந்த நாட்கள் தான் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எந்த நாட்கள் வேணாலும் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறது மூலியமா அந்த பறவைகளுக்கு நீங்கள் தானம் கொடுத்ததுக்கு சமம். இப்படி வைக்கிறது மூலியமா உங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து செல்வம் அப்படிங்கிறது குறையா வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் அப்படிங்கிறதுக்கு தட்டுப்பாடே இருக்காதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் போகிற வழியில் நிறைய இடங்கள்ல ரோடுகள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள வச்சுட்டு பிச்சை எடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு பால் வந்து வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு டீ, பால் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். அல்லது வந்து அந்த பால் வாங்குறதுக்கு அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த பால் வாங்கிட்டு அந்த பால் வாங்கின காசு கூட கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். பச்சிளம் குழந்தைங்களுக்கு பால் வாங்க கூட காசு இல்லைன்னு கவலைப்படுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா அந்த பால் வாங்கக்கூடிய காசை நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்க முடியலங்கிற பட்சத்துக்கு அந்த காசை வந்து நீங்கள் வந்து கொடுங்க. நீங்கள் ரெகுலராக கொடுக்கணும் இல்லை, ஏதாவது ஒரு டைம் ஆச்சு அந்த மாதிரி வந்து கொடுக்கறது மூலிமா உங்களுக்கு வீட்டில் எப்போதுமே அந்த லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த மாதிரி வந்து கொடுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் எப்போதுமே வீட்டில் சில்லறை ஒரு பாக்ஸில் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் உங்களுக்கு கடைக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய அந்த சில்லறை காசை வந்து அதுக்குள்ளே வந்து கண்ணாடி இதில் வந்து போட்டு வச்சுடுங்க.
அதே மாதிரி வந்து தேன்ங்க, பெண் குழந்தைகள் இல்லை பெண்கள் அவங்களுக்கு வந்து தேன் வந்து நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். கோவில்களுக்கு போகும்போது ஈஸ்வரன் கோவில் இந்த மாதிரி போகும்போதெல்லாம் அந்த தாமரை பூ வந்து வெளியில் வந்து விற்பாங்க. அந்த எப்போதுமே நீங்கள் வந்து அந்த தாமரை பூ எந்த கோவில் முன்னாடி வாசலில் விற்கிறாங்களோ அந்த தாமரை பூவை வந்து வாங்கி உள்ளே வந்து சாமிக்கு கொடுங்க. அந்த இது வந்து ஒரு தானம் தான். நீங்கள் வந்து அப்படி கொடுக்கும்போது அந்த தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பர்டிகுலராக வந்து பணம் வந்து தட்டுப்பாடு வராமல் பணம் எப்போதுமே உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பணம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கு இல்லாமல் எப்போதுமே உங்ககிட்ட வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுட்சம் ஏற்படும். இந்த மாதிரி உங்களால் எந்தெந்த வகையில் இந்த தானத்தை வந்து கொடுக்க முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு முறையாவது கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து பிச்சை கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் வராங்க பார்த்தீங்களா, அந்த வயதானவர்கள் அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு வந்து நாணயங்களை வந்து கொடுங்க. நீங்கள் ஒரு காயினை தான் கொடுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு மனசு இருந்தால் ஒரு கையளவு கூட நாணயத்தை கொடுக்கலாம். அப்போது நீங்கள் வந்து வீடுகளில் வந்து உங்களுக்கு எங்கே கடைக்கு போயிட்டு வரு சில்லறை காசு வந்து வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு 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 பூஜை ரூமில் வச்சுருங்க. என்னைக்காவது கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அந்த சில்லறை காசை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி வந்து அந்த கோவில் வாசலில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு அந்த சில்லறை காசை போட்டுட்டு வந்துடுங்க. இந்த தானத்தை இந்த முறையில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 100% மகாலட்சுமியோட அருள் கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.